ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கர்நாடகா ஸ்பெஷல் தொன்னே பிரியாணி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. பிரியாணினாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலயும் இந்த மாதிரி டிஃப்ரெண்டா தொன்னை பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குங்க. வீட்டில் ரொம்ப ஈஸியா சிம்பிளா செஞ்சிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டா கர்நாடகா ஸ்டைல் தொன்னை பிரியாணி நம்மளுக்கு கிடைக்குங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க இந்த பிரியாணி. கண்டிப்பா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்ப இந்த டேஸ்டியான தொன்னை பிரியாணியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தொன்னை பிரியாணி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ரைஸ் ஊற வச்சுக்கலாங்க. பிரியாணிக்கு நான் இன்னைக்கு ஜீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ்ல ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்ஸ்ல 350 கிராம் அளவுக்கு ரைஸ் வந்து ஆட் பண்ணிருக்கேங்க. நான் இன்னைக்கு ½ kg chicken biryani ready பண்ணிக்க போறேன். நம்ம சிக்கனை விட ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப அரிசியை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மற்ற ப்ராசஸ் எல்லாம் செய்யறக்குள்ள அரிசி நல்லா ஊறி வந்துடும். தொன்னை பிரியாணிக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து ரொம்பவே ஃபிளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். பிரியாணிக்கு நான் இன்னைக்கு ஒரு ½ kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தயிர் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு சிக்கனை பிரியாணியோட சேர்த்தும் போது ரொம்ப சாஃப்டா கிடைக்குங்க. நல்லா ஜூஸியாவும் இருக்கும். இப்ப சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணிட்டேன். இதோடவே நல்ல ஃபிளேவருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை இருந்தா சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை இருந்தா கூட நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த வெந்தயக்கீரை தான் நம்மளோட தொன்னை பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃபிளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளவுதான். இப்ப நம்ம சிக்கன் ஊறி வரட்டும். பிரியாணிக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மசாலா பொடி அரைச்சுக்கலாங்க. பேன்ல 2 துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் கல்பாசி, 3 அன்னாச்சி பூ எடுத்திருக்கேங்க. ஒரு மராட்டி மொக்கு, 12 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் ஜாவித்ரி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரையா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம வாசமா இருக்கும். பிரியாணிக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இருக்கட்டும். இப்ப அதே மிக்சி ஜார்ல 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு தக்காளி அதிகமா சேர்க்க கூடாது. இப்ப பாருங்க, தக்காளியையும் நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இருக்கட்டும். இப்ப அதே கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சிய பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். 9ல இருந்து 10 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
நம்ம பிரியாணிக்கு மிளகா பொடியெல்லாம் சேர்க்க போறது கிடையாது. பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 2 கை அளவு புதினா சேர்த்துக்கலாம். 1 கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினா மல்லித்தலையையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நீங்க ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை இருந்தா ஆட் பண்ணீங்கன்னா இன்னுமே டேஸ்டா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மல்லி, புதினா எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நான் மாத்தி வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். பாருங்க, நம்ம கிரீன் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட தொன்னை பிரியாணி லைட்டா பாத்தீங்கன்னா கிரீனிஷா தான் இருக்கும். இதுதான் வந்து நல்ல ஒரு ஃபிளேவரும் டேஸ்டும் கொடுக்குங்க. பிரியாணி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சு பொடி பண்ணி வச்சிருக்கோம். அதனால எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் இதுல சேர்க்க போறது கிடையாது. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிட்டேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சே வதக்கிக்கோங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கிரீன் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரீன் பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும் போதும் தயிர் சேர்த்துருக்கோம். மொத்தமாக 1/2 கப் அளவுக்கு தயிர் வந்து நம்மளுக்கு தேவைப்படுங்க. இப்போ தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2.5 கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி மெஷர் பண்ணி நம்ம மொத்தமா 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. நான் மிக்சி ஜாரை அலசி 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து நார்மலான தண்ணி சேர்த்திருக்கேன். 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு லைட்டா உரைக்கிற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அரிசி வெந்து வரும்போது உப்பு சரியா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணி லைட்டா கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸ் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம சுத்தமா வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வர அளவுக்கு நம்ம கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம அரிசியும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா அடியிலேருந்து கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் 15லேருந்து 20 நிமிஷம் விட்டுறலாங்க. நீங்கள் வேணும்னா அடியில் தோசைக்கல் வச்சு கூட தம் போட்டுக்கலாம். நான் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே தம் போட்டுக்கிறேன். பாருங்க, ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். இடையில ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அடியிலேருந்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி கர்நாடகா ஸ்டைல் தொன்னை பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம டேஸ்டாக இருக்கும். நம்ம பிரியாணி பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீன் ஷேடில் தான் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. நார்மலாக சாப்பிட்ற பிரியாணி விடவே இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு அரிசியெல்லாம் பாருங்கள் நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருந்தது. அவ்வளோதான். நல்லா சுட சுட இந்த தொன்னை பிரியாணியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நான் இன்னைக்கு தொன்னை பிரியாணியோட சிக்கன் 65யும் தயிர் ரைத்தாவும் வச்சு சர்வ் பண்ணியிருந்தேங்க. செம்ம அல்டிமேட்டாக இருந்தது. பிரியாணியில் சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருந்ததுங்க. ரொம்பவே டேஸ்டியான தொன்னை பிரியாணியை இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.